அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் அவசர தேவைக்கும் உடனடி பண தேவைக்கும் ஓதிய நிமிடத்தில் நமக்கு பதில் தரக்கூடிய ஒரு அற்புதமான திக்ரினுடைய சிறப்புகளை தான் பார்க்க போகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த திக்ருக்கு ஏராளமான சிறப்புகள் இருக்குது. இதை நீங்கள் ஒரு நாள் நீங்கள் ஓதி பாருங்கள், உங்களோட வாழ்க்கையவே அல்லாஹ் அப்படியே புரட்டி போடுவான். ஏன்னா இது அப்படிப்பட்ட சிறந்த வார்த்தைகள். இந்த ஒரு திக்ருக்கு நான் உங்களுக்கு 3 வஜீஃபாக்கள் சொல்லித்தரப்போகிறேன். இந்த 3ல் நீங்கள் எதை ஓதனாலுமே உங்களுக்கு வெற்றி தான். நீங்கள் நினைக்கிறது எல்லாமே உங்களுக்கு நடக்கும். நீங்கள் ஆசைப்பட்ட விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். இன்னும் நீங்கள் துக்கத்தில், கவலையில், சோதனையில் இருக்கீங்க அப்படின்னா இந்த திக்ரை மட்டும் நீங்கள் கையில் எடுங்க. அத்தனையுமே நீங்கள் சாதனையாக மாற்றிக்கொள்ள முடியும். அத்தனையுமே உங்களுக்கு வெற்றியாக மாற்றிக்கொள்ள முடியும். இன்னும் நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, அதாவது பெரிய அமல் செய்ய முடியலை, ரொம்ப சிறிய அமலாக இருக்கணும், இன்னும் பீரியட்ஸ் டயத்தில் கூட ஓதக்கூடிய ஒரு அமலாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அதற்கு இந்த ஒரு திக்ரு மிக பொருத்தமாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் உங்களோட உள்ளத்தில் இருக்கக்கூடிய துக்கங்கள், பிரச்சனைகள் எல்லாத்தையுமே இது முற்றிலுமாக நீக்கிரும். நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை நினச்சி நீங்கள் பயப்பட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த ஒரு திக்ரு நீங்கள் ஓதி பாருங்கள். இந்த ஒரு திக்ரு எல்லா தேவைக்குமே பொருத்தமாக இருக்கும். ஒரு தேவை, ரெண்டு தேவை அப்படின்னு இல்லை, உங்களோட ஒட்டுமொத்த தேவைக்குமே இந்த ஒரு திக்ரு பலனளிக்கக்கூடியதாக இருக்குது. மிகப்பெரிய ஒரு தேவை அப்படின்னா நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வஜீஃபாவை மட்டும் நீங்கள் தொடர்ந்து நீங்கள் கடைப்பிடிச்சிங்க அப்படின்னா உங்களோட அந்த பெரிய தேவையும் உங்களுக்கு உடனே கபூலாகும். இப்போது அந்த திக்ரு என்ன, அதனுடைய வஜீஃபாக்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுதான் யா ஃபத்தாஹுல்லதி ஃபத்தஹ குல்ல அபுவாபின். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, வெற்றி அளிக்கக்கூடியவனே. அவன் எப்படிப்பட்டவன் என்றால் வெற்றியின் கதவுகளை ஒவ்வொரு விஷயத்திலும் திறந்து வைக்கக்கூடியவனாக இருக்கின்றான். எவ்வளோ ஒரு சிறந்த ஒரு வார்த்தையாக இருக்குது பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ், இந்த ஒரு திக்ரு எல்லா தேவைக்குமே போதுமானது அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது பெரிய ஒரு ஆசைப்படுற ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னாலும், இன்னும் வேலை கிடைக்கணும், நாங்கள் தேடிட்டுருக்கிற வேலை கிடைக்கணும், இன்னும் நஷ்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு வியாபாரம் தொழில் எங்களுக்கு சிறப்பாக இருக்கணும், அதிக லாபத்தை கொடுக்கணும் அப்படின்னாலும் இந்த ஒரு வஜீஃபாக்களை மட்டும் நீங்கள் கடைப்பிடிச்சிட்டு வாங்க இன்ஷா அல்லாஹ். அல்லது நீங்கள் மிகுந்த துக்கத்திலையும் வருத்தத்திலையும் கடன்லையும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வஜீஃபா உங்களுக்கு பலனளிக்கும். இப்போது அந்த வஜீஃபாக்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதலாவது வஜீஃபா உங்களுக்கு பெரிய தேவைகள் எதுவும் கிடையாது, ஆனால் எனக்கு காலையிலேருந்து இரவு வரைக்கும் எனக்கு நிம்மதியாக இருக்கணும், மகிழ்ச்சியாக நான் இருக்கணும், உற்சாகமாக இருக்கணும், எல்லா சிறப்புகளும் பரக்கத்தும் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னா இந்த வார்த்தைகளை ஃபஜ்ருக்கு பின்ன 7 முறையும் மக்ரீபுக்கு பின்ன 7 முறையும் நீங்கள் ஓதிக்கோங்க. இந்த வஜீஃபா உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும், உங்களுக்கு மகிழ்ச்சியும் நலவையும் ஏற்படுத்தும். அதாவது ஃபஜ்ருக்கு நீங்கள் ஓதிக்கிட்டீங்க அப்படின்னா பகல் முழுவதும், மக்ரீபுக்கு நீங்கள் ஓதிக்கிட்டீங்க அப்படின்னா இரவு முழுவதும் உங்களுக்கு எந்த தீங்கும் நடைபெறாமல் இது உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கும், உங்களுக்கு நலவை மட்டுமே நாடும். அடுத்தது இரண்டாவது ஒரு வஜீஃபா என்ன அப்படின்னா, நீங்கள் பெரிய தேவை வச்சுருக்கீங்க, பெரிய விஷயம் நடக்கணும் அப்படின்னா இந்த ஒரு வஜீஃபா உங்களுக்கு நிச்சயம் பலனளிக்கும். அதாவது அவசர தேவையில் இருக்கீங்க, உடனே எங்களுக்கு பணம் தேவையாக இருக்குது, உடனே எனக்கு கிடைக்கணும், ஏதாவது ஓதிய உடனே ஒரு மேஜிக் நடக்கணும் எங்களுடைய வாழ்க்கையில் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வஜீஃபா பலனளிக்கும். அதாவது நீங்கள் ஒரு இடத்துல உட்கார்ந்து 300 முறை இந்த ஒரு திக்கரை நீங்கள் தஸ்பீஹ் செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு வரியை மட்டும் நீங்கள் 300 முறை திக்ரு செய்யுங்க. அல்ஹம்துலில்லாஹ், ஓதிய இடத்தை விட்டு நீங்கள் எழும்புறதுக்கு முன்னாடி உங்களுடைய தேவைகளை அல்லாஹ் கபூலாக்கிடுவான். உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் மேஜிக்கை நீங்கள் பார்க்கலாம். மூன்றாவது வஜீஃபா, எனக்கு எந்த தேவையும் கிடையாது, எந்த கஷ்டமும் இல்லை, ஆனால் நான் நல்ல அதிர்ஷ்டத்தோட ஒரு அதிர்ஷ்டசாலியாக இந்த உலகத்தில் நான் வாழ ஆசைப்பட்றேன், எனக்கு எந்த தேவையும் மிச்சம் இருக்கக்கூடாது, எனக்கு எந்த கஷ்டமும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மூணாவது வஜீஃபா பலனுள்ளதாக இருக்கும். அதாவது இந்த ஒரு வார்த்தையை நம்ம ஒழு இல்லாமலும் ஓதலாம், எந்த நேரத்திலும் எந்த இடத்திலுமே ஓதலாம், பீரியட்ஸ் டயத்துலையும் நம்ம ஓதலாம். அதனால் நீங்கள் எப்போல்லாம் உங்களோட வேலைகளை செஞ்சிட்ருக்கீங்களோ, எப்போல்லாம் உங்களோட ஆசைகள் உங்களுக்கு கனவுகள் நிறைவேறணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அப்போல்லாம் இந்த வார்த்தையை நீங்கள் திக்ரு செய்யுங்க. எண்ணிக்கை கணக்கு கிடையாது. எனவே இந்த 3 வஜீஃபாக்களில் உங்களுக்கு எந்த வஜீஃபா தேவைப்படுதோ அந்த வஜீஃபாவை நீங்கள் செய்யுங்க. கடைசிக்கு இந்த திக்ரை ஒரு நாளைக்கு 3 முறையாவது நீங்கள் சொல்லி பாருங்கள். அல்லாஹ் தஆலா உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் தேடிட்டு இருக்கக்கூடிய அத்தனை வாசல்களின் கதவுகளையும் உங்களுக்கு திறந்து வைத்து வெற்றியை உங்களுக்கு ஏற்படுத்துவான். இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நம்ம எல்லோருமே எதிர்பார்க்கறது இதுதான். நம்மளோட காரியங்களில் எந்த தடையும் இருக்கக்கூடாது, நம்ம விரும்புகிறதெல்லாம் நமக்கு கிடைக்கணும், நம்ம ஆசைப்படுறது எல்லாமே நமக்கு ஒரு மேஜிக் போல் நடந்துடணும் அப்படின்னு தானே நினைக்கிறோம். அதற்கு இந்த ஒரு வஜீஃபா மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இதை ஓதி பாருங்கள். இது அல்லாஹினுடைய பெயர் தான், இன்னும் அல்லாஹுவை புகழக்கூடிய வார்த்தையும் இதில் இருக்குது. அதுவும் எப்படிப்பட்ட வார்த்தை! வெற்றி அளிக்கக்கூடியவனே, நீதான் வெற்றி அளிக்கக்கூடிய எல்லா வாசல்களின் கதவுகளையும் திறந்து வைக்கக்கூடியவனாக இருக்கிறாய் அப்படின்னு அல்லாஹ்வை எந்த வார்த்தை கொண்டு புகழ்கிறோமோ அந்த புகழுக்குரிய தன்மையை அல்லாஹ் நமக்கு கொடுப்பான்.
அதனால் அனைத்து வாசல்களின் கதவுகளையும் நமக்கு திறந்து வைத்து நம்மோட அத்தனை காரியங்களையும் அல்லாஹ் வெற்றியை ஏற்படுத்துவான். இன்னும் பரக்கத்தை கொடுப்பான். இன்னும் நமது தேவைகளை மேஜிக் போல நிறைவேற்றி தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்பு மிகுந்த திக்ரை நாம் ஒவ்வொருவரும் அவசியம் கடைபிடித்து இதனுடைய நன்மைகளையும் சிறப்புகளையும் பெற்றுக்கொள்வோமாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.